ஞானத்தை பெற்று நம்ம வெளிப்படி நியாயப்படுத்தணும்னு சொன்னா அதை அடிச்சுக்கிறதுக்கு மிஞ்சினதுக்கு எவனாலையும் முடியாது, சிவனை தவிர. அப்போ அவ்வளவு பலம் உள்ள விஷயத்துக்குள்ள நமக்குள்ள பொக்கிஷத்தை மூடி வச்சுக்கிட்டு எனக்கு ஒண்ணும் தெரியல, ஒண்ணும் இல்லை, நான் கஷ்டப்படுறேன், வேதனைப்படுறேன், ஆண்மகன் பெண்ணை சொல்றது, என் வீட்டுக்காரி சொன்ன பேச்ச கேட்க மாட்டேக்காரன்னு சொல்றதும், பெண்ணு என் வீட்டுக்காரர் நான் சொல்ல பேச்ச கேட்க மாட்டாருன்னு சொல்றதும், இதெல்லாம் நினைச்சு பார்த்தா ஒரு எப்படி வேடிக்கையான சிரிப்பு தான் வருது எனக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. என்ன இவங்களுக்கு வந்து இறைவன் குறையா கொடுத்து வச்சிருக்கிறான், எது இல்லைன்னு வச்சிருக்கிறான்? நீ நினைக்கலாம் என்கிட்ட பணம், இப்ப நான் எது இல்லைன்னா உடனே உங்களுக்கு என்ன வரும்? என்கிட்ட பணம் இல்லை, நான் இல்லாம இருக்கிறேன். பணம் இருக்கு, உனக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கான், ஆனா நீ காப்பாத்திக்கிறணும்ல. நீ ஐம்பது ரூபாய்க்கு போறியோ ஆயிரம் ரூபாய்க்கு போறியோ உழைக்க போற, ஐநூறு ரூபாய் சம்பளம்னா ஐநூறு ரூபாய் நீ அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கணும் இல்ல. ஐநூறு ரூபாய் இல்ல முந்நூறு ரூபாய் ஆண்மை என்ன பண்றான், டானிக்கு கொண்டு போய் போட்டு வந்துடுறான். சரியா? அந்த முந்நூறு ரூபாய் வீட்டுக்கு வராதனால வெறும் இருநூறு ரூபாய் வீட்டுக்கு வருது. திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த இருநூறு ரூபாயும் அங்கேயே போயிருது. பெண்ணாகப்பட்டவ என்ன செய்யறா? இதை சமாளிக்கிறதுக்கு வயிறு பசின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனக்கு பசிக்கிறது போக தான் புருஷனுக்கு தான் பிள்ளைகளுக்கு. அப்போ இங்க நூறு ரூபா, அங்க இருநூறு ரூபா, அங்க ஆயிரம் ரூபா, அங்க ரெண்டாயிரம் ரூபா கடன் வாங்கிடுறாங்க. இந்த மாசம் இது கடன் வாங்கி செஞ்சிட்டோம்னா அடுத்த மாசம் என்ன வரும்? இந்த வாங்கினவங்கள்ட்ட கொடுத்தா தானே அடுத்து கேட்டா கொடுப்பாங்க. அடுத்த மாசம் வாங்கின சம்பளத்தை அப்படியே கொடுத்துட்டு கையில் ஒண்ணும் இல்லாம நின்றுகிட்டு இருப்போம். இது நாமளே இந்த தப்புகளை செஞ்சுட்டு வந்து என்ன சொல்லுவீங்க? எவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சம்பாரிச்சாலும் எங்க கையில காசே இருக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு சிரிக்கிறதா அழுகிறதா? நான் முன்னாடி சொன்னதை யோசிச்சுக்கிட்டு திருப்பி நீங்க இப்படி சொல்லும் போது என்ன செய்யலாம்? இதுக்கு என்ன போல பரதேசி என்ன உங்களுக்கு?